அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய ஒளியின் ஒளி மத்தேயு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. தீமையான காரியங்கள், நம்மகிட்ட காணப்படக்கூடிய பாவ காரியங்களை விட்டு மனம் திரும்பி தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கணும். ஒவ்வொரு மனிதனும் கடைசி நாட்கள்ல நம்ம பரலோகம் போய் சேரணும்னா நம்முடைய பாவ காரியங்களையெல்லாம் விட்டு மனம் திரும்பி வெறும் வார்த்தையினால ஆண்டவர்கிட்ட என்னை மன்னியும் மன்னியும் அப்படின்னு சொல்றதுனால இல்லைங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி மறுபடியும் அந்த பாவ காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. வேதத்துல சகேயு என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஆண்டவர்கிட்ட போய் சொன்னான், ஆண்டவரே, என் ஆஸ்தியில நான் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன், நான் யாரிடமாவது அநியாயமா நான் வாங்கியிருந்தேன்னா நான் நாலு மடங்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை கேட்டான். உடனே ஆண்டவர் சொன்னாரு, இன்றைக்கு உனக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். பிரியமானவர்களே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவ காரியங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. பரலோக ராஜ்யம் உங்களுடையது. மனம் திரும்புங்க. God bless you.